பணியாற்றிய பல ஐபிஎஸ் அதிகாரிகளை சென்று சந்தித்தேன் நான்.
ம், ம்.
எப்படி டிசைட் பண்ணுவாங்க அப்படிலாம் பார்க்கும்போது அவரோட பர்சனாலிட்டி எல்லாம் எனக்கு தெரிய வருது. Jayalalithaa had a troubled childhood and அந்த troubled childhood and her troubled life decided her character in the later days அப்படின்ட்டு தான் நான் ஜெயலலிதாவை புரிஞ்சுக்கிறேன்.
சரி.
அதனால தான் ஜெயலலிதா is an enigma அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன்.
எனிக்மா. ஒட்டுமொத்தமா ஜெயலலிதான்ற ஒரு பர்சனாலிட்டி தமிழ்நாட்டுக்கு எப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்துட்டு போயிருக்காரு சார், வாழ்ந்துட்டு போயிருக்காங்க?
நூறு ஆண்டுகளுக்கு மேல் இன்னும் அவரை பற்றி விவாதிக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இங்க நான் சொல்றதை கவனமா பார்க்கணும்.
சரி
நூறு ஆண்டுகள் கடந்தும் அவர் பெயர் வரலாற்றில் இருக்கும். நூறு ஆண்டுகள் கடந்தும் ஜெயலலிதா விவாதிக்கப்படுவார், நல்லவர் என்று போற்றப்படுவார்னு நான் சொல்லலை, நீங்க கவனிக்க.
சரி,
அதே நேரத்தில் முழுமையாக இவர் தீயவர் என்று நிராகரிக்கப்படவும் மாட்டார். ஆனால் விவாத பொருளாக இருப்பார். இதுதான் எனிக்மான்னு சொல்றேன்.
எனிக்மா.
இந்த எனிக்மாவை நம்ம தாமரை ஏத்துக்க மாட்டாரு, மாதேஷ் ஏத்துக்குவாரு, யாசருக்கு எந்த கருத்தும் இருக்காது. ஆனா மூணு பேரும் ஜெயலலிதா பத்தி பேசிட்டு இருப்போம். இதுதான் ஜெயலலிதா.
எஸ், மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து பேசியமைக்கு நன்றி சோக்கு சார்.
பத்திரிகைலாம் அடிச்சு கொடுத்துட்டாரு. அடுத்த வாரம் பத்திரிகை. இன்னைக்கு அமைச்சர்ல அவர். அதுக்காக அமைச்சர் வேற ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு, இப்ப கல்யாண பத்திரிகை போட முடியுமா? அச்சடிச்சு வந்த இன்விடேஷன் எல்லாம் வெள்ளை அடிச்சு எடுத்து ஓட்டுனாங்க. எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்குது இதெல்லாம். இல்ல ஒரு சந்தோஷம், புரியுதா? நீ பிளான் போடாத, நான் உடைப்பேன் அந்த பிளானை. முடிவை நான் தான் செய்வேன், நீ முடிவு எடுக்கக்கூடாது.
ம்.
இதெல்லாம் அவங்க ஏன் பண்ணாங்கன்றதை புரிஞ்சுக்கும் போது தான் ஜெயலலிதாவோட இந்த சைல்ட்ஹுட், அவர் வளர்ந்த சூழல், இந்த விதம்,
அப்படி இருந்தது கரெக்டா அவங்க
அது நம்ம நீங்களும் நானும் அதை முடிவு பண்ணவே முடியாது.
இந்த மக்கள் ஆனா ஏத்துக்கிட்டாங்களா சார் ஜெயலலிதாவை?
ஏத்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் தாண்டி
ஒருவேளை அவங்க செய்தது எல்லாமே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ?
அதையும் நம்ம மறுக்க முடியாது மாதேஷ், அதையும் மறுக்க முடியாது.
ம் ம் ஒரு சர்டன் பீப்புள்ஸ் வந்து எதிர்த்தாங்க, அது ஜெயலலிதாவை பிடிக்காதவர்கள் பெரும் கூட்டம் அது இருந்தாங்க.
நானெல்லாம் கடுமையா எதிர்த்தேன் அவரை, எதிர்த்தாங்க.
ஆமா. ஆ.
நான் அது சரி தவறுக்குள்ளே நான் போக விரும்பல.
ம்.
She's a character.
சரி.
ஒரு கதை, ஒரு கதையை படிக்கும்போது இந்த கதையோட கேரக்டர் சரியா தவறா ரொம்ப டீப்பாக நம்ம ஆராய்ச்சி பண்ணதில்லை. இது ஒரு கேரக்டர், இது ஒரு புகைப்படம் போல இதை பார்த்து இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நம்மளை பெட்டராக்கும் அப்படின்ட்டு நான் ஃபீல் நான் நினைத்ததுனால்தான் ஜெயலலிதா இறந்த பிறகு அவரோட நெருக்கமாக
ம் ம். பொது வாழ்க்கையில சாதிக்கலையா ஜெயலலிதா அப்போ?
அதற்கு அது ஒரு பெரிய டிபேட், சாதிச்சாங்களா சாதிக்கலையா அப்படின்றதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. இந்த கட்டுரை ஜெயலலிதா என்ற பர்சனாலிட்டியை புரிந்து கொள்ள முயல்வதற்கான கட்டுரை.
சரி சரி சரி.
அண்ட் எனது நண்பர் அவரோட பர்சனாலிட்டி அடிப்படையில் தான் இந்த எழுதிதான்.
ஆமா, அப்படிதான் எழுதியிருக்காரு.
நானும் அந்த பார்வை தான் நான் விரும்புகிறேன்.
ம் ம்.
சரி தவறுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரின்னு இருக்குது, நாளைக்கு தவறாகும், இன்னைக்கு தவறா இருக்குது, நாளைக்கு சரியாகுங்க.
ம்.
அண்டு சரியோ தவறோ நீங்களும் மாதேஷுக்கும் சங்கருக்கும் வந்து அது ஜெயலலிதா செய்யறதெல்லாம் தப்புன்னு தெரியலாம். தப்பு தான், தப்புன்னு தெரியலாம். மக்கள் மீண்டும் மீண்டும் வாக்களித்தார்கள்ல, நீங்களும் நானும் தவறுன்னு சொல்லி என்ன
எதுவுமே நடக்கல.
உலகமே அதுவரை பார்த்திராத ஆபாசமான திருமணம் தான் அந்த வளர்ப்பு மகன் திருமணம். திருப்பி ஓட்டு போடல.
அதனால அது அதனாலதான் அதை இர்ரெலவென்ட்ன்றேன். That's not relevant at all.
Sir.
நான் இதை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆரம்பத்தில் தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா அவர்கள் தோற்ற போது தான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லைன்னு நினைவில்லை, ரபி பெர்னார்டு வந்து ஜெயலலிதாவை பேட்டி எடுக்கிறாரு விஜய் டிவிக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லிருங்க.
ஆ அது எப்படியா
சன் டிவி, சன் டிவிக்காக பேட்டி.
எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தொண்ணூத்தாறுல ரபி பெர்னார்டு நிலா டிவின்னு ஒரு நிலா டிவி ஆரம்பிச்சிருந்தார். அதுக்கு பேட்டி எடுத்தாரா விஜய் டிவிக்குன்ற எனக்கு சரியா நினைவில்லை.
ம், ம், ம்.
அப்போ இப்போதானே ஸ்டார் விஜய் இது, அப்போ கோல்டன் ஈகிள்னு கொஞ்ச நாள் இருந்துச்சு, அப்புறம் விஜய் மாறிச்சு அது.
ஆமா, ஆமா.
அப்போது ரபி பெர்னார்டு இந்த மாதிரி கேட்கும்போது அவங்க ஆம்பளைங்க என் கால் விடுறாங்க, நான் எப்படி கா உங்களை தொட்டு தூக்கி விட முடியும் அப்படின்னாங்க. அப்புறம் நீங்கள் இந்த ஒட்டியானா இதெல்லாம் போட்டு நீங்கள் சொத்து சேர்த்தீங்கன்னா இன்று முதல் நான் நகை அணிய மாட்டேன் அப்படின்னாரு. சாவுற வரைக்கும் வயிறு தான் போட்டிருந்தாங்க. கையில் இந்த இப்போ திராவிட மாப்பிள்ளை கட்டுறாருல மூணு கோடி நாலு கோடி வாட்ச், இது மாதிரி அந்த அம்மா ஒன்றரை கோடி வாட்சுக்கு கம்மியாக கட்டாது.
ம். சரி.
கையில் இருக்க ஹேண்ட்பேக்கு நாலு லட்ச ரூபா லூயி விட்டன். ஸோ அதை எதையுமே அந்த அம்மா ஃபாலோ பண்ணல. அவங்ககிட்ட சொன்னாங்கல்ல காலில் உள்ள வைக்கிறதுனா எப்படி இது பண்ண முடியும். ஆனால் மீண்டும் மீண்டும் திரும்பி விழுந்தாங்களா இல்லையா எல்லாரும்? இப்போ நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. இந்த உலகம் என்னை ஏமாத்துச்சுல்ல, எல்லாரும் சேர்ந்து என்னை அடக்கி வச்சிங்கல்ல, என் வாழ்க்கையை வாழ விட்டீங்களா நீங்கெல்லாம்?
ம். ம்.
எல்லாரும் சேர்ந்து தானே என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கீங்க. நான் உங்களை பனிஷ் பண்ணிட்டேன் விழுக்கால.
ம்.
இதனால தான் கலெக்டரா இன்னைக்கு காலையில கலெக்டர், சாயங்காலம் சஸ்பென்ஷன்ல இருப்பான். காலையில ஒருத்தன் மந்திரி, ரெண்டு நாள் கழிச்சு மந்திரியா இருக்காரு. ஒரே ஒரு ஆள் தான் ஞாபகம் இருக்கு, அரங்கநாயகம்னு நினைக்கிறேன், இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அரங்கநாயகம் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காரு, கல்வித்துறை அமைச்சராக இருந்தார் என்று நினைவு.